அப்ப அதை சொல்ல வேண்டி இருக்கிறதை ஒவ்வொரு தரமும் எனக்கு முடிவு தெரியாது தெரியாது என்று சொல்ல முடியுமா? அதற்கு ஒரு குறியீடு போட்டார்கள், அதுதான் இந்த அடையாளம். இந்த குறியீடு ஒரு அடையாளம் போட்டார்களே, அதுக்கு என்ன அர்த்தம் என்றால், இப்ப நாங்க சயின்ஸ் படிக்கிற பொழுது பாடமாக்குறது தானே, கணிதத்தை பாடமாக்கிறது. ஒன்று ரெண்டு, ரெண்டு என்றால் ரெண்டு பெறுமதி உள்ளது, மூன்று மூன்று பெறுமதி உள்ளது, நான் ஒவ்வொரு அடையாளம் போட்ட மாதிரி இன்ஃபினிட்டி என்றால் அதை ஒரு எண்ணாத்தான் நாங்க மனதில் வச்சிருக்கிறோம். மேத்ஸ் படிக்கிற பல பேர்கிட்ட கேட்டா இன்ஃபினிட்டி அவர்களுக்கு ஒரு எண், ஒன்று ரெண்டு மூன்று மாதிரி இன்ஃபினிட்டி ஒரு எண் என்று நினைச்சு வச்சிருக்கிறார்கள். தப்பு. இன்ஃபினிட்டி என்பது எனக்கு தெரியாது என்பதை அடிக்கடி சொல்லாமல் குறியீடாக சொல்லுகிற முறை. மேலையும் உனக்கு தெரியவில்லை, கீழேயும் உனக்கு தெரியவில்லை, இது உறுதிப்பட்ட விஞ்ஞானம் என்று சொல்லுகிறாய், உறுதிப்பட்டு சொல்லு என்று சொல்லுகிறாய். சரி, அதைத்தான் விடுங்கள். அடிப்படையிலே எங்கள் நாங்கள் நிற்கிற நிலை தெரிய வேண்டும். எண்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒரு பெறுமதி உண்டு, அது உங்களுக்கு தெரியும். இப்போ ஒன்பது என்றால் அது தெரியும். ஒன்றை ஒன்பது தரம் கூட்ட வருவது ஒன்பது, எட்டு தரம் கூட்ட வருவது எட்டு, ஏழு தரம் கூட்ட வருவது. அப்போ ஒவ்வொரு எண்ணுக்கும் ஒரு பெறுமதி உண்டு. எட்டு என்றால் அதற்குள்ளே நாலு ரெண்டு தரம் அடங்கும், ரெண்டு நாலு தரம் அடங்கும், ஒன்று எட்டு தரம் அடங்கும் என்று இந்த பகுப்பெல்லாம் கணிதத்திலே உண்டு. இப்ப நான் கேட்கிறேன், பூஜ்ஜியம் ஒரு எண்ணா இல்லையா? இதுக்கு பதில் சொல்ல வேண்டும். கணிதத்திலே பூஜ்ஜியத்தை ஒரு எண்ணாக ஏற்கிறார்களா இல்லையா என்று கேட்டால் நீங்க எந்த கெட்டிக்காரனையும் கேட்கலாம். கணிதம் கணிதத்திலே பூஜ்ஜியம் ஒரு எண், அதற்கு ஒரு குறியீடு வேற வச்சிருக்கிறோம், வட்டமா வச்சிருக்கிறோம் குறியீடு. இப்ப நான் கேட்கிறேன், இப்போ ஒன்பதுல இருந்து எட்டுக்கு வந்து விட்டாய், ஒன்று குறைந்து விட்டது. ஏழுக்கு வந்து விட்டாய், ஒன்று குறைந்து விட்டது. ஆறுக்கு வந்து விட்டாய், அஞ்சுக்கு வந்து விட்டாய், நாலுக்கு வந்து விட்டாய், ரெண்டுக்கு வந்து விட்டாய், ஒன்றுக்கு வந்து விட்டாய். அப்ப இப்போ ஒன்று நிற்கிறது. இப்போ ஒவ்வொன்று குறைத்து ஒன்று வந்து விட்டோம். இப்ப அடுத்த எண் என்ன? பூஜ்ஜியம். அதுக்கு பெறுமதி என்ன சொல்லுங்கள்? நான் சொல்ற கேள்வி புரிகிறதா உங்களுக்கு? ஒவ்வொரு எண்ணையும் சொல்லுகிறது மற்ற எண்ணோடு தொடர்பு படுத்தி அதனுடைய தொடர்பு அதனுடைய பெறுமதி சொல்லுகிறோம். ஒன்றுக்கு கீழே வந்தோனே பூஜ்ஜியம் என்கிறோம். பூஜ்ஜியத்துக்கான பெறுமதி என்ன? எந்த கெட்டிக்காரனாவது சொல்லிவிட்டால் அவனை நான் விழுந்து கும்பிட தயாராக இருக்கிறேன். பூஜ்ஜியத்துக்கு என்ன பெறுமதி? ஒன்றை மூன்று தரம் கூட்டினால் மூன்று வரும், நாலு தரம் கூட்டினால் நாலு வரும், ரெண்டை ரெண்டு தரம் கூட்டினால் நாலு வரும். இந்த எண்களுக்குள்ளே தொடர்பு உண்டல்லவா? அப்படியானால் நீங்கள் என்ன சொல்ல வேண்டும்? பூஜ்ஜியம் எண் அல்ல என்று சொல்ல வேண்டும். பூஜ்ஜியம் எண் என்கிறது கணிதம். அப்படியானால் அந்த எண்ணினுடைய பெறுமதி தெரிய வேண்டும். பூஜ்ஜியம் எத்தனை பூஜ்ஜியத்தை கூட்டினால் ஒன்று வரும் சொல்லுங்கள்? எத்தனை ஒன்றை கூட்டினால் எட்டு வரும், எத்தனை ஒன்றை கூட்டினால் ஏழு வரும் என்று கேட்டால் உடனே பதில் சொல்லுவீர்கள். பூஜ்ஜியம் என்னென்றால் நான் கேட்கிறேன், எத்தனை பூஜ்ஜியத்தை கூட்டினால் அது ஒன்றாகும்?
அப்ப உடனே சில பேர் சொல்வார்கள், பூஜ்ஜியம் என்பது என்னவென்றால் ஒன்றும் இல்லை என்பதற்கான குறியீடு என்பார்கள். இல்லை, அப்படி சொல்லவில்லை. ஒன்றும் இல்லை என்பதற்கான குறியீடு என்றால் அதற்கு ஒரு எண் பெறுமதி கொடுக்க முடியாது ஒன்றும் இல்லை என்பதற்கு. இப்ப பாருங்கள், ஒன்றிலே இருந்து ஒன்றை கழித்தால் வருவது பூஜ்ஜியம். அப்ப அதுக்கு என்ன பெறுமதி? ஒன்றிலே இருந்து ஒன்று போய்விட்டது, இப்ப பூஜ்ஜியம். அப்ப என்ன பெறுமதி? பெறுமதி இல்லை என்று அர்த்தம். ஒன்றிலே இருந்து ஒன்றை கழிக்க வருகிற பொழுது பூஜ்ஜியம் வருகிறது அல்லவா? அந்த பூஜ்ஜியத்திற்கு பெறுமதி இல்லை என்று அர்த்தம். ஒன்றிலிருந்து ஒன்று போய்விட்டது, பெறுமதி இல்லை. ஒன்றை பூஜ்ஜியத்தால் பிரிக்க வருவது, இது தத்துவ வகுப்பு என்று இப்ப கணித வகுப்புக்கு வந்தாகிவிட்டது. ஒன்றை பூஜ்ஜியத்தால் பிரித்தால் வருகிற பெறுமதி முடிவிலி, இன்ஃபினிட்டி. எந்த எண்ணையும் நீங்கள் பூஜ்ஜியத்தால் பிரித்தால் இன்ஃபினிட்டி தான் அதற்கு பதில். நான் தப்பா சொன்னா எனக்கு நீங்க சொல்லலாம், இன்ஃபினிட்டி தான் பதில். அப்ப நான் கேட்கிறேன், ஒன்றுமே இல்லாதது பூஜ்ஜியம் என்றால் ஒன்றை பிரிக்கிற பொழுது பூஜ்ஜியம் ஒன்றுமே இல்லாத பிரிச்சா அந்த தானமே வர வேண்டும். எங்கோ ஒரு சின்ன பெருமாதம் இருக்கிற கதியால் தான் அதற்கு முடிவிலி என்று பதில் எழுதுகிறார்கள். ஆகவே பூஜ்ஜியத்தை ஒரு வகையிலே பார்க்கிற பொழுது பெருமானம் இல்லை போல் இருக்கிறது, ஒரு வகையிலே பார்த்தால் பெருமானம் இருப்பது போல் தெரிகிறது. இன்றைக்கு வரைக்கும் பூஜ்ஜியத்திற்கான விடையை எவனும் கண்டுபிடிக்கவில்லை. இது நல்லா தெரிந்து கொள்ளுங்கள். பூஜ்ஜியம் ஒரு புள்ளி, அதிலே இருந்துதான் தானங்கள் வளர்கின்றன, தானங்கள் குறைகின்றன. ஆனால் பூஜ்ஜியத்திற்கான சரியான பெறுமதியை இன்றை வரை எவரும் கண்டுபிடிக்கவில்லை. அப்ப என்ன தெரிகிறது? இப்படி இருக்கலாம் என்ற ஒரு ஊகத்திலே இருந்துதான் கணிதம் வளர்கிறது. பூஜ்ஜியம் இல்லாவிட்டால் கணிதம் இல்லை. ஆனால் பூஜ்ஜியம் என்றால் என்ன என்பதற்கு தெளிவான விடை எந்த கணித அறிஞனுக்கும் தெரியவில்லை. அது நல்லா புரிந்து கொள்ளுங்கள். எத்தனை பூஜ்ஜியம் கூட்டினால் ஒன்று வரும் தெரியாது. பூஜ்ஜியத்தை பிரித்து வச்சு பிரித்தால் முடிவிலி ஏன் வருகிறது என்று தெரியாது. பெறுமதி இல்லாத ஒன்றினால் பிரித்தால் அதே பொருள்தான் வர வேண்டும். ஆனால் அதற்கு முடிவிலி விடை போகிறார்கள். மேலே போனால் முடிவிலி, கீழே போனால் முடிவிலி. பூஜ்ஜியத்துக்கு விடை தெரியவில்லை. இந்த கற்பனையை வைத்துக் கொண்டுதான் கணிதம் வளர்கிறது. கணிதத்தை வளர்ந்து கொண்டுதான் விஞ்ஞானம் வளர்கிறது. ஆகவே எதற்கும் அடிப்படை கற்பனை தான். கணிதத்தை நிறுவுகிற பொழுது, கணித பாடங்களை நிறுவ ஜியோமெட்ரி செய்கிறவர்களுக்கு தெரியும், நிறுவுகிற பொழுது எடுகோள் என்று ஒன்றை எடுப்பார்கள். எடுகோள் தமிழ்ல தான் நான் சொல்லுறேன், இப்போ நீங்கெல்லாம் இங்கிலீஷில் படித்தவர்கள் அதுக்கு தெரியும். எடுகோள் என்றால் இப்படி இருக்கலாம் என்று ஒரு முடிவை நாம் எடுத்துக்கொண்டு கணிதம் செய்வது. கணிதத்தினுடைய முடிவிலே நான் எடுத்தது சரி என்று நிரூபணமாகும்.
நான் சொல்றது புரிகிறதுங்களா? அப்போ எடுகோள் இல்லாமல் கணிதம் செய்ய முடியாது. அப்ப எதை அந்த எடுகோள்கள் எப்பொழுதும் கற்பனையானவைதான் நிறுவும் வரைக்கும். நான் சொல்றது உங்களுக்கு புரியுது. எப்பவும் எடுகோள்கள் கற்பனையானவைதான். நீங்கள் நிறுவிய பிறகு அது உண்மையாகும். அப்போ எடுகோள் இல்லாமல் நீங்கள் நிறுவ முடியுமா என்றால் நிறுவ முடியாது. முதல் ஒரு கற்பனை வேண்டும். ஒரு விஞ்ஞானி புவியீர்ப்பு விசை என்று ஒன்று இருக்கும் என்று நினைத்தார், பிறகு அதை நிறுவினார். நிறுவின பிறகு உண்மை, நினைத்த பொழுது கற்பனை. எந்த விஷயமும் உயர்ந்த விஷயமும் முதல் கற்பனையிலே ஒரு எடுகோலை பெற்று பிறகு நிறுவுகிற பொழுது உண்மையாகிறது. விஞ்ஞானமும் அதுதான், மெஞ்ஞானமும் அதுதான். இன்னும் சொல்ல போனால் விஞ்ஞானத்திலே நீங்கள் நிறுவுகிற நிறுவல்கள் கருவிகள் கூர்மைப்பட கூர்மைப்பட கருவிகள் கூர்மைப்பட அந்த காட்சிகள் விரிகிற பொழுது அதுவே பிழைக்கும். ஆனால் மெஞ்ஞானத்திலே எப்போ ஒருவன் வியாபக அறிவு பெற்று விடுகிறானோ அவன் அந்தந்த காட்சியை அப்படி அப்படியே தரிசிக்கிறான். ஆகவே அந்த காட்சியிலே மாற்றம் வர வாய்ப்பில்லை. ஆகவே உண்மையானது மாற்றம் இல்லாதது எது என்று கேட்டால் விஞ்ஞானத்தை விட மெஞ்ஞானம்தான் என்பதை நான் அடித்துச் சொல்வேன். அதை புரிந்து கொள்ளுங்கள். அதனால் தான் இந்த கணி இந்த பஞ்சாங்கம் பற்றி சொல்லுகிற பொழுது சொன்னேன், கணித பஞ்சாங்கம் கருவிகளை கொண்டு கணிக்கிறார்கள், வாக்கிய பஞ்சாங்கம் ரிஷிகளினுடைய வாக்கியத்தை கொண்டு கணித்தார்கள். ஆகவே வாக்கிய பஞ்சாங்க கணிப்பு தான் கணிப்பிலே சரியானது என்பது என் அபிப்பிராயம். எனக்கு ஒன்றும் வாக்கிய பஞ்சாங்கக்காரர்கள் ஒன்றும் கையூட்டம் தரவில்லை என்பதையும் சொல்லுகிறேன். கணிக்கிறவன் தோற்ப தோற்கிறதுனாலே, கணிக்கிற ஆற்றல் இல்லாதவன் கணிக்கிறதுனாலே சில நேரத்திலே ரெண்டு பஞ்சாங்கத்திலும் பிழை வருகிறது, அது வேறு. ஆனால் கணிப்பு முறை என்பது அவர்கள் செய்ததை நாம் மாற்றப் போகக்கூடாது. இப்போ ரொம்ப தூரம் வந்துவிட்டேன். இப்போ இந்த ஆகம பிரமாணம் பெற்றவர்கள் யார் என்றால் இந்த நீத்தார் என்று சொல்லப்படுகிற துறவிகள், முற்றும் துறந்த துறவிகள். துறவிகளிலே ரெண்டு வகையான துறவிகள். ஒன்று துறவி நோக்கி முயற்சிக்கிறவர்கள், மற்றது துறவிலே வெற்றி பெற்றவர்கள். அந்த துறவிலே வெற்றி பெற்றவர்களாலே இயற்கையை காண முடியும், இயற்கையினுடைய ரகசியத்தை காண முடியும். அதைத்தான் இந்த குறளிலே திருவள்ளுவர் சொல்லுகிறார். சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்ற ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. இந்த ஒரு குறளிலே அடிப்படை தேவையான thatthuvankal அத்தனையையும் பரிமேலழகர் நிரூபணம் பண்ணுகிறார். அந்த உரை படிப்பதற்கு முன்பு நாம் தத்துவ அடிப்படையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த படம் போட்டு இதிலே வைத்திருக்கிறேன். நான் அன்றைக்கே உங்களுக்கு சொன்னேன், அந்த இயற்கை ஞானம் பெற்றவர்கள் இயற்கையை அறிகிறார்கள். அறிகிற பொழுது தத்துவங்களை அவர்கள் வகைப்படுத்துகிறார்கள்.
எல்லா சமயங்களும் பெரும்பாலும் ஏதோ வகையான ஒரு தத்துவ சாஸ்திரத்தை தனக்கு அடிப்படையாக கொண்டிருக்கின்றன. நம்முடைய சமயம் மிக ஆழமானது, மிக மேலோட்டமாகத்தான் நான் இப்பொழுது சொல்லுவதை சொல்லுகிறேன். அதுவே சிரமமாக இருக்கிறது என்று நீங்கள் சொன்னால் ஒன்றும் செய்ய இயலாது. மிக மேலோட்டமாக சொல்லேன். உள்ளே நுழைய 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 எத்தனையோ ரகசியங்களை கண்டு சொல்லி போய் இருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் சொன்ன அந்த அடிப்படையிலே நாம் தத்துவத்தை முதலிலே, இந்த தத்துவம் என்ற சொல்லே நமக்கு ஒரு ஒரு புதுமையான சொல். அது என்ன, இப்ப சும்மா பிரயோகிக்கிறோம்.